நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வெயில் காலங்களில் பார்த்தீங்களா நம்மளோட ரோஜா செடிகள் வந்துட்டு வெளுத்த மாதிரி ஆயிரும். அதே சமயத்தில் அதோட மொட்டுக்களோட சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாயிரும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்மளோட பிளான்ட்டை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. நிறைய வீடியோ வந்து இதை வச்சு போட்டிருக்கேன். பட் ஆனால் வந்து சடனாக பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் நிறைய வருது, பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாயிருது. அதே மாதிரி வந்துட்டு பூக்களில் வந்து எறும்பு துளைகள், அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு இந்த பூக்கள் வந்து அழுகிருது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஒரு ரோஜா செடியில் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ரோஜா செடிகளில் இந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு கண்டினியூவாக வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம பயன்படுத்தாமல் கடைகளில் வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது எப்படி வந்து இப்போ பயன்படுத்தலாம், செடிகள் வந்து இந்த பயன்படுத்தினா எந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் இதை பயன்படுத்தும் முறைகளும் நமக்கு வந்து பார்க்கணுங்க. இப்போ இந்த ரோஜா செடியில் மட்டும் இல்லாமல் மற்ற செடிகள்லையும் வந்துட்டு எந்த அளவுக்கு டேமேஜ் இருக்குன்னு பாருங்கள். நமக்கு இதோட பூக்கள் எப்பவுமே நல்லா பெருசாக வந்துருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா வந்து தளிர் விட்டு வந்துருக்குங்க. இதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு மொட்டுக்களோட சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாயிருச்சு. செடிகளில் வந்துட்டு எந்த ஒரு க்ரோத்துமே இல்லை. இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னா டிஏபின்னு சொல்லக்கூடியதான், டைஅமோனியம் பாஸ்பேட்டுன்னு சொல்லுவோம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேப்ப புண்ணாக்கு இந்த ரெண்டுமே வந்து பயன்படுத்துகிறோம். வேப்ப புண்ணாக்கு எதுக்காக நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னா எறும்பு துளைகள் வராமல் இருக்கிறக்கும், வேர்ப்புழு நோய்கள் வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு இது வந்து பயன்படுத்துவோம். DAP எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா டிஏபியில் வந்து பார்த்திங்கன்னா நைட்ர நிறையா வந்து நைட்ரஜன் சத்துக்களை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நைட்ரஜன் சத்து பற்றாக்குறையினால் மட்டும்தான் வந்துட்டு பூக்களோட சைஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக போயிருங்க. அதுக்காக தான் வந்துட்டு இந்த ரெண்டையும் நம்ம வந்து மிக்ஸி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு ரோஜா செடிக்கு நம்ம வந்துட்டு ஒரு அதாவது இதில் வந்துட்டு ஒரு ஒரு டம்ளர் மட்டும் நம்ம போட்டால் போதும். நீங்கள் ஸ்பூன் அளவு போடுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டிங்கனாவே போதும். இப்போ நம்ம செடிகளுக்கு வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த DAP அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கெமிக்கல் அப்படிங்கிறனால வந்து நம்ம கையில் டச் பண்ணாமல் நம்ம இந்த கரண்டியை வச்சு நம்ம போடுறோங்க. இதை வந்துட்டு கரெக்டாக வந்து ஒரு பங்கு மட்டும் நீங்கள் போடுங்க, நிறையா வந்து போட வேண்டாம். அதேமாதிரி DAP வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ்னால் வேப்ப புண்ணாக்கு நீங்கள் ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துக்கங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாக வளருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு இது வந்து நாட்டு ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா நாட்டு ரோஜா செடியோட இலைகள் இதழ்கள் வந்து நம்ம சாப்பிடுவோம். அதனால் அதுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து மற்ற எல்லா வகையான ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்தலாம். காய்கறி செடிகளுக்கு வந்து வேப்ப புண்ணாக்கு மட்டும் வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்துட்டு நம்ம ஒரு தேவையான அளவுக்கு போட்டுட்டு தண்ணி வந்து ஊற்றிடலாம். இதை வந்து ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை நீங்கள் பயன்படுத்தினா போதும். செடிகள் நல்லா ஆரோக்கியமாகவும் நல்லா வந்து செழிப்பாக வளருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் நீங்கள் கார்டன் சம்மந்தப்பட்டது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு பதிவோடு நம்ம மீண்டும் வந்து சந்திக்கலாம். நன்றி.